மக்களே, ATM கார்டு தொலைந்தா இதுதான் நிலைமை. உஷார் மக்களே, பாத்தீங்களா என்ன செஞ்சான் என. பலரும் ATM கார்டுகளை தொலைச்சிட்டு புதிய கார்டை வாங்கிட்டு பழைய கார்டை பிளாக் பண்ணாமையே விட்டுறது போன்ற செயல்களை வாடிக்கையா வச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க பலருக்கும் இந்த செய்தி தான் அதிர்ச்சியை கொடுக்கிற வகையில அமைஞ்சிருக்குது. சென்னையில இருக்கிற சூளைமேடு பகுதியில வன்னியர் தெருவை சேர்ந்தவங்க தான் கார்த்திக் வேந்தன். இவங்க தனியார் நிறுவனம் ஒண்ணுல பணிபுரிஞ்சிட்டு வராங்க. கடந்த மாசம் 31ஆம் தேதி அன்னைக்கு இவரோட ATM கார்டு தொலைஞ்சு போயிருக்குது. அடுத்த சில மணி நேரங்கள்லயே அவரோட வங்கி கணக்குல இருந்து அடுத்தடுத்து 3 தவணைகளா 11,870 ரூபாய் எடுக்கப்பட்டுச்சு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அவரு சூளைமேடு காவல் நிலையத்துல புகார் தெரிவிச்சிருக்கிறாரு. அதன்படி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை செஞ்சிருக்கிறாங்க. இதுல கார்த்திக் வேந்தனோட ATM கார்டை பயன்படுத்தி நூதன முறையில பணத்திருட்டுல ஈடுபட்டது ஆந்திர மாநிலம் பிரகாசம் மாவட்டத்தை சேர்ந்த தல்லா ஸ்ரீனிவாசலு ரெட்டி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. அவரை கைது செய்த போலீசார் அவர்கிட்ட இருந்து ஒரு லேப்டாப், ஒரு செல்போன், 2 ஸ்வைப்பிங் இயந்திரம் உட்பட 66 ATM கார்டுகளை பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க. இந்த வழக்குல தலைமறைவாயிருக்கிற மேலும் ஒருத்தரையும் போலீசார் தேடிட்டு வராங்களா. இது குறித்து போலீசார் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கைது செய்யப்பட்ட தல்லா ஸ்ரீனிவாசலு ரெட்டி ஆந்திராவுல என்ஜினியரிங் படிச்சுட்டு அங்க இருக்கிற வங்கி ஒண்ணுல தற்காலிக ஊழியரா பணிபுரிஞ்சிட்டு வராரு. அப்போ வங்கி ATM கார்டுகளை தவறான வழியில பயன்படுத்தி வாடிக்கையாளருக்கே தெரியாம பணத்தை எடுக்கிறது எப்படி அப்படின்னு நண்பர்களோட சேர்ந்து நுணுக்கங்களை சட்டவிரோதமா கத்துக்கிட்டு தான் பார்த்துட்டு வந்த வங்கி பணியிலிருந்தே வெளியேறி இருக்கிறாரு. அதுக்கப்புறமா தன்னோட நண்பரோட சென்னை வந்த அவரு கடந்த 3 வருஷமா சென்னையில பல்வேறு இடங்கள்ல இருக்கிற ATM மையங்களுக்கு போய் பொதுமக்கள் கிட்ட மறதியா தவற விட்டுட்டு செல்ற ATM கார்டுகளை திருடி பணத்தை ஸ்வைப்பிங் இயந்திரத்தை பயன்படுத்தி வெவ்வேறு வங்கி கணக்குகளுக்கும் ஆன்லைன் ரம்மி கணக்குகளுக்கும் பணம் பரிமாற்றம் செஞ்சு நூதன முறையில பண மோசடி செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த பணம் மூலமா உல்லாச வாழ்க்கையும் வாழ்ந்து வந்திருக்கிறாரு. இவர் சென்னை மட்டும் இல்லாம திருப்பதி, பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் உட்பட மேலும் பல இடங்கள்லையும் இதே போல கைவரிசைய காட்டியிருக்கிறாரு. ஹைதராபாத்ல மட்டும் தல்லா ஸ்ரீனிவாசலு ரெட்டி மேல 11 வழக்குகள் இருக்கிறதா முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்குது. தொடர்ந்து விசாரணையும் நடந்துட்டு வர்றதா போலீசார் தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. மக்களே, இனியாவது உங்களோட ATM கார்டு தொலைஞ்சிருச்சுன்னா உடனடியா பிளாக் பண்ணுங்க. இல்லைனா இது போன்ற மோசடி பேர்வழிகள் கிட்ட நம்மளோட ATM கார்டு சிக்கி நம்மளோட பணத்தை இழக்க நேரிடும்.